குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் சிம்மராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது மாத துவக்கத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இப்படி 5 கிரகங்களுடைய சேர்க்கை அங்கே ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்குது. ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி ஆகுது. 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் வராரு. செவ்வாய் அங்கே நீச்சம். அதே போல் ஏப்ரல் 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிற 2, 11 கூடிய ஒரு அட்டமஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி அடையுது. ஏப்ரல் 13ஆம் தேதி சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஏப்ரல் 13ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி அட்டமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுது. அங்கே சூரியன் உச்சமாகுதுங்க. உங்களுடைய ராசி அதிபதி உச்சமடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏப்ரல் 13க்கு மேலே. ஸோ இதெல்லாம் என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். முதல்ல பொருளாதாரம் அப்படிங்கும்போது 2ஆம் இடத்தை தான் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. 2ஆம் இடம் அப்படிங்கிறது கையிருப்பு பணத்தை சொல்லுது. அங்கே வந்து கேது வந்து உட்கார்ந்துட்டாருங்க. கடந்த ஒரு 1.5 வருஷ காலமாக பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டா இருக்கிறீங்க. அதாவது நம்ம என்ன வேணும்னு நினைக்கிறோமோ, என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது அப்படியே எகெயின்ஸ்டாக மாறுது. அதாவது கையில் ஒரு அமௌண்ட் இருக்குது, அந்த அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணாமல் ஒரு பட்ஜெட் போட்டு அதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த பட்ஜெட்டை அதிகப்படுத்தி கையிருப்பு பணத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செஞ்சுட்டு இருக்குது கேது. சில நபர்கள் அதை கொஞ்சம் சாதகமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக புதுசாக ஏதாவது பொருள் வாங்க, ஒரு ஜுவல்லையோ ஒரு வீட்லேயோ ஒரு கார்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிடுறாங்க. அப்போ கையிருப்பு பணம் குறையிற மாதிரி இருக்கும், ஆனால் அதுக்கு பொருள் வந்து சேர்ந்துடுது. இப்போ கையிருப்பில் பணமாக இருந்தால் தான் பிரச்சனை, பொருளாக இருக்கும்போது இங்கே கேது பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும்.
வருமான ரீதியான தொந்தரவுகள் ஏதாவது இருக்கா இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ரெண்டாம் அதிபதி போய் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்குது, வக்ரமாக இருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் அதிபதி 8ல் உட்காந்து வக்ரமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இப்போ வருமான ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் வாயை கொடுக்கக்கூடாது, யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம் அப்படி இப்படின்னு நம்ம அது இதுன்னு சொன்னோம்னா அது நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் வாக்கு கொடுக்காதீங்க. அதே நேரத்தில் ஒரு கமிட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்காங்க, யாருக்கும் ஜாமீனுக்கும் போயிடாதீங்க. இந்த காலகட்டம் என்னால் முடியும் நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த கமிட்மெண்ட்டை நீங்களாக வாலண்டரியே ஏற்றுக்க வேண்டாம், யாருக்கும் ஜாமீனும் போட வேண்டாம். இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காசை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை செய்யுது. சரிங்களா? பொருளாதார ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஆனால் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே அந்த ரெண்டாம் அதிபதி வக்ர நிவர்த்தி அடையுது. ரெண்டாம் அதிபதி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு அது சாதகமாக இருக்குமானா எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களை தர்றதுக்கு அது சாதகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி அவரே 11 கூடியவர் போய் 8 உட்காண்டார். அப்புறம் 2 5 8 11 தொடர்பு இருந்தால் தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வீட்டு வாசலுக்கு கதவுக்கே வரும். ஸோ அந்த தொடர்பு இந்த காலகட்டம் இருக்குது உங்களுக்கு. ரெண்டாம் இடத்தை 5 கூடியவர் பார்க்குறாரு, 8 11 2 தொடர்பு ஏற்பட்டாச்சு. கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சுயஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரமோ குருவினுடைய தசாபுத்தி அந்தரமோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டம் ஒரு சுயஜாதகத்தை பொறுத்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட், பொருளாதார ரீதியான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, குடும்ப அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குடும்பத்துக்குள்ளே நிறைய சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சண்டைகள், சச்சரவுகள், சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சலசலப்புகள், சங்கடங்கள் ஒருவருக்குள்ள ஒருவர் இருந்தாலும் எல்லோரும் ஒன்றா தான் இருக்கீங்க. இருந்தாலும் அந்த ஒட்டுதல் இல்லாமல் ஒரு பிரியம் இல்லாமல் வெளிப்பார்வைக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருந்தாலும் மனதளவில் கொஞ்சம் வஞ்சகம் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது அந்த விஷயம் மாறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றத்துக்கு உட்பட்டது தான். ஒரு புரிதலை ஏற்படுத்துறது ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு புரிதலை கொடுத்துரும். ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இந்த காலகட்டம் வெளிப்படுத்துறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஆனால் இப்போ வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கணும், ஃபேவராக இருக்கணும் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. அந்த புரிதல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி. ஓகே, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா 4ஆம் இடம் தான் ஆரோக்கியஸ்தானம். அந்த அதிபதி போய் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தார். அப்போவே ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த செவ்வாய் இருக்குது அப்படிங்கிற ஒரு பேர் தான், ஆனால் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம், அப்படி ஆகிடுமே. ஏன்னா நீச்சத்தை நோக்கி அந்த செவ்வாய் வந்துட்டுருக்கு, நீச்சத்தை நோக்கி அந்த செவ்வாய் வந்துட்டுருக்கு. அப்போ உடம்புல அந்த தொந்தரவு வந்துருமா, இந்த தொந்தரவு வந்துருமா, அப்படியே அப்படியே அப்படின்ற ஒரு சின்ன பயம் இருக்கும். இருந்தாலும் சமாளிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ அந்த செவ்வாய் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கும்போது அங்கே நீச்சமாயிடுது. அப்போது நம்ம எல்லாம் நினச்சிக்குவோம், 4ஆம் அதிபதி 12க்கு போனால் ஆரோக்கிய குறைபாடு வரும், செலவுகள் வரும், மருத்துவ செலவுகள் வரும் அப்படி. ஆனால் அந்த கிரகம் அங்கே நீச்சமாகிறதுனால மருத்துவ செலவுகளை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ அது நடக்கும். அப்படின்னா என்ன, உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்கு, இருந்தால் இருந்துட்டு போதும், அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வந்துடும். சும்மா அதையவே கவனிச்சுட்டே இருந்தோம்னா அது பெருசாக தான் தெரியும். எப்போவுமே பிரச்சனையை கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்த்தீங்கன்னா பெருசாக தான் தெரியும். தூரமாக வச்சு பாருங்கள், அது பிரச்சனையாகவே தெரியாது, அதனுடைய உருவமே சிறுசாகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுங்க. அந்த மாதிரி இப்போது உங்களுடைய அந்த உடல் ரீதியான தொந்தரவுகளை தள்ளி வச்சுடுவீங்க. ஆமாம் இருக்குது, என்ன பண்ணுறது, நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம், அதை நினச்சிட்டே இருந்தால் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ளே போயிடுவீங்க. ஸோ அதனால் இங்கே உடல் ஆரோக்கியம் பற்றிய கவலை பெரியதாக இருக்காது, உடல் ஆரோக்கியம் பற்றிய மன அழுத்தம் எதுவும் இருக்காது இந்த மாதம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஆனால் தாயாருக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்குது, தாயாருக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்குது. அதே போல் உங்களுடைய வண்டி, வாகனம், வீடு, சொத்து சம்மந்தமான விஷயங்கள் பற்றி பார்க்கும்போது அதனுடைய வேல்யூவை மற்றவங்க தவறாக புரிஞ்சுக்கிறாங்க, அதனுடைய வேல்யூவை குறைச்சி மதிப்பிடுறாங்க அப்படிங்கிற சொல்லுது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு கார் ஒன்று வச்சுருக்கீங்க, புதுசு வச்சுருக்கீங்க, அதை வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய காரினுடைய தரத்துக்கு நல்ல ரேட்டு கொடுக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப வேல்யூ குறைச்சி தான் நம்மகிட்ட கேட்பாங்க. ஏன்னா நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட அடிச்சு பிடுங்கிறதுக்கு பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் தயவு செஞ்சு ஏதாவது கையில் இருக்கக்கூடிய பொருட்களை விற்று ஒரு விஷயத்தை பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே போக வேண்டாம். அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை. வீடு, நிலம், சொத்து, சுகம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை குடுக்கல் வாங்கலுக்கு இந்த காலகட்டம் உட்படுத்தாதீங்க. அது வந்து பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தாயாரனுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுக்குமே கால் மூட்டு சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நடக்கும்போது கால் தட்டி காலில் முன்னாடி புண்ணாயிடுறது, அந்த பிளட் வர்றது, அந்த விரல்கள் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ நடக்கும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. தாயாருக்கும் தந்தையாருக்கும் இந்த காலகட்டம் மருத்துவ செலவு கட்டாயம் உண்டு. ரெண்டு பேர்த்தினுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனம் வேணும். படிப்பு எப்படி சார் இருக்கும்? 5ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தா 4 கூடியவர் தான் படிப்பு சொல்ல முடியும். மேக்ஸிமம் இந்த காலகட்டம் படிப்பு அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜோராக சொல்ல முடியாது. கொஞ்சம் கஷ்டப்படணும், ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணணும், சரிங்களா? ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணி தான் நம்ம நினச்ச மார்க்கை நம்ம வாங்க முடியும்.
அதே போல் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மறுபடியும் லீவ் சம்மரில் வீட்டில் இருக்கோம், ஏதாவது பண்ணலாம் பிடிக்கலாம் அப்படின்ற எண்ணமே வராது. புதுசாக கற்றுக்கணுங்கிற எண்ணம் வராது. திறமையெல்லாம் முடக்கி போட்டு நல்லா படுத்து தூங்கணும், ஜாலியாக இருக்கணும், லீவை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டு தான் இருக்கும். இப்போ எக்ஸாம் எழுதும்போது லீவை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம், கற்பனை பண்ணிகிட்டு இருப்போம். மார்க்ஸ் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கான்சன்ட்ரேஷன் ஆன் ஸ்டடீஸ் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். ஏன்னா கான்சன்ட்ரேஷன் பண்ணாம விட்டிங்கன்னா கண்டிப்பாக நினச்ச அளவுக்கு உங்களால் நல்ல மார்க்ஸை வாங்க முடியாது அந்த காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, கடன் அமைப்புகள், கடன் குறையுமா அப்படின்னு கேட்டால் 6ஆம் அதிபதி 8க்கு போயிட்டார், ராகு கூட சேருது. அப்போது இங்கே பாருங்கள், யார் உங்களை கூப்பிட்டு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி, இல்லை பெரிய இடத்துல உங்களுக்கு நல்ல வட்டி கம்மியாக கடன் வாங்கி கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை இது பண்ணாலும் அந்த விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. கடன் நோய் எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். 10 நாளில் உங்களோட நோயை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. இருக்கிற நோயை 2 மடங்கு பண்ணி விட்ருவாங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக ஆல்ரெடி ப்ராப்பராக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, நோய்க்காகட்டும் கடனுக்காகட்டும், எது லீகலோ எது சரியோ எது சரியான பாதையோ அதை மட்டும் சூஸ் பண்ணுங்கள். குறுக்கு வழிகள் மிகப்பெரிய பாதிப்பையும் பக்க விளைவுகளையும் ஏற்படுத்திடும். கவனம் வேணும். முக்கியமாக பொருளாதார ரீதியான விஷயங்களில் பெரிய பாதிப்புகளை கொடுத்துரும் குறுக்கு வழி, பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் மத்தியமாக தான் இருக்குது. 2 பேருமே விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத உணரணும். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்னதான கருத்து வேற்றுமைகள் வந்து போகும். வயது முதிர்ந்ததாக இருந்தீங்க அப்படின்னா அங்கே பிரச்சனைகள் இல்லை, புரிதல் இருக்கும். கொஞ்சம் சின்ன வயதாக இருக்கும்போது இங்கே சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிவினைகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தளவு விட்டு கொடுத்து போங்க, பெண்ட் பண்ணி போங்க. இந்த சனி ராகுவை கிடக்க வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே அந்த ஒட்டுதல் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது அப்படிங்கிறத சொல்லுது. கவனம் தேவை. இப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? இந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பிறந்த கிழமை அன்னைக்கு செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் பார்க்க முடியும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.